Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். எந்த கொடியும் இல்லை, ஸ்டிக்கரும் இல்லை, கோடியில் வாரி வழங்கிய அஜித், பார்த்து கத்துக்கோங்க தளபதி. காலம் காலமாக சினிமாவில் இரு துருவங்கள் என்கின்ற போட்டி இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்படித்தான் விஜய் அஜித் இருவருக்கும் தொழில் ரீதியாக ஒரு போட்டி நிலவி வருகின்றது. அதனாலேயே இவர்களின் நடவடிக்கைகள் நிஜ வாழ்க்கையிலும் ஒப்பிட்டு பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் அஜித் தற்பொழுது செய்திருக்கும் ஒரு உதவியால் விஜயின் பெயர் டேமேஜ் ஆகி இருக்கின்றது. அதாவது சமீபத்தில் சென்னையை மிக்ஜாம் புயல் வந்து சூறையாடியது. அதில் பல பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்து கடும் சேதத்தையும் சந்தித்தது. அப்பொழுது கமலின் மக்கள் நீதி மய்யம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதே போன்று விஜயின் மக்கள் இயக்கம் சார்பில் பல உதவிகள் செய்யப்பட்டது. ஆனால் அவை அனைத்துமே பகிரங்கமாக விளம்பரப்படுத்தப்பட்டது. மக்களின் கஷ்டத்தை வைத்து விளம்பரம் தேடிய இவர்கள் சோசியல் மீடியாவிலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டனர். உண்மையில் இந்த விஷயத்தில் அஜித்தை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படித்தான் அஜித்தும் எந்த கொடியும் இல்லாமல் ஸ்டிக்கரும் இல்லாமல் கோடிக்கணக்கில் உதவிகளை வாரி வழங்கி இருக்கிறார். அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நூறு மக்களை தன் வீட்டிற்குள் தங்க வைத்து அவர் மூன்று நாட்கள் பார்த்து கொண்டாராம். அந்த மூன்று வேளையும் அவர்களுக்கு விதவிதமான உணவுகளை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் கிளம்பும் பொழுது ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் என கொடுத்து அசத்தி இருக்கிறார். இந்த விஷயத்தை பைல்வான் தற்பொழுது ஒரு பேட்டியில் வெளிப்படையாக கூறியுள்ளார். சின்னதாக ஒரு உதவி செய்தாலே விளம்பரப்படுத்திக் கொள்ளும் பிரபலங்களுக்கிடையே அஜித் செய்தது மிகப்பெரிய விஷயம்தான். ஆக மொத்தம் அரசியல் ஆசையில் இருக்கும் விஜய் உதவி செய்வது எப்படி என்று அஜித்தை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நெட்டிசன்கள் தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் வெள்ளத்தில் தத்தளித்த மக்களுக்கு உணவு பரிமாறுகிறோம் என்று விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக உணவு வழங்கப்பட்டது. அப்பொழுது ஒருவர் உணவு வழங்குபவரின் முகத்திற்கு முன்பு விஜயின் புகைப்படத்தை கொண்டு வந்து நீட்டி விஜய்தான் இந்த உதவியை உங்களுக்கு வழங்குகிறார் என்று அவர்களுக்கு புரியும்படி செய்தார். இந்த விஷயம் நெட்டிசன்களால் மிகப்பெரிய அளவில் பேசப்பட அது இப்பொழுது அஜித் செய்திருக்கும் உதவியோடு ஒப்பிட்டு பார்க்கப்படுகின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.